அதுங்களையும் இடிச்சு போட்டு போயிட்டானுங்களே படுபாவிய, நல்லா இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க அப்படின்ற 100க்கு 90% அந்த வேலைகள் நடக்கலை. அங்க இருக்கக்கூடிய அந்த ஜேசிபி இயந்திரங்கள் மூலமா அதை அடிச்சு நொறுக்கி இருக்கக்கூடிய மது ஆலைகள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து ரோட்டோட கடைகள்ல இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகள் சம்பாதிச்சிருவாங்களா? அந்த வியாபாரிகள் மீது அவ்வளவு பக்குகள் வச்சு ஒரு தள்ளுவண்டி இருக்குங்க, அந்த தள்ளுவண்டியை நம்மளே கையில தள்ளி கொண்டு போய் ஓரமா விட்டுறலாம். சிறு குறு வியாபாரிகள் வாழவே கூடாதா? அதை மூட வக்கில்லாத இந்த அரசு எதற்காக இது போன்ற வேலைகளில் ஈடுபடணும்? அனைவருக்கும் வணக்கம். நடைபாதை, அதாவது தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய நடைபாதை கடைகள், வியாபார கடைகள், அதாவது பெட்டி கடைகள், தள்ளுவண்டி, கையேந்தி பவன், இது போன்று தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய கடைகளை வந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வந்து அகற்றியிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்பு ஒரு சில காணொளிகள் வந்து சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவுது. அதில் வந்து செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்கும் போது ஒரு பெண் வந்து அழுதுகிட்டே, என்னோட வாழ்க்கையே இதுதான், என்னோட தொழில் இதுதான், என்னோட உலகமே இதுதான், இது இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, எங்களோட வாழ்வாதாரமே போச்சு, நான் நைட்டே சொன்னேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் நைட்டு எடுத்துட்றேன்னு சொன்னேன், அதுங்களையும் இடிச்சு போட்டு போயிட்டானுங்களே படுபாவிய, நல்லா இருக்க மாட்டாங்க, நாசமாக போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெண் வந்து கண்ணீர் நிரம்ப அழுது கொண்டு பேசக்கூடிய அந்த காணொலியை வந்து தற்போது நாங்கள் பார்த்தோம். மிக வருத்தமான விஷயம். தமிழகத்திலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்லையும் சரி, சாலையோரத்தில் எத்தனையோ ஒயின் ஷாப்புகள், எத்தனையோ அரசு மதுபான கடைகள் இருக்கு. அந்த அரசு மதுபான கடைகளை இந்த அரசு அகற்றியதான்னு பார்த்தா 100க்கு 90% அந்த வேலைகள் நடக்கலை. அப்ப அதை எதையுமே அகற்றாத இந்த அரசு, இந்த ஒன்றிய அரசும் தமிழக அரசும் இங்கே இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மக்களை ஒடுக்கும் விதத்துல இந்த மக்கள் வாழ்வாதாரத்திற்காக போடப்பட்ட பல பேர்கிட்ட கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி போடப்பட்ட அந்த கடைகளை வந்து அந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வந்து அகற்ற சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, அங்க இருக்கக்கூடிய அந்த ஜேசிபி இயந்திரங்கள் மூலமா அதை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அந்த கடைகளை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஏன் கொஞ்சம் டைம் விட்டு அந்த கடைகளை அகற்ற சொல்லியிருந்தா அந்த ஏழை எளிய பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் வந்து அதை நகர்த்தி கொண்டு போயிருப்பாங்கல்ல. அவங்களோட வாழ்வாதாரத்திற்காக முழுக்க முழுக்க அவங்களோட அவங்க அந்த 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 வியாபாரத்தின் மூலமா எத்தனை கோடி சம்பாரிச்சிட போறாங்க? இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய புள்ளிகள் வைத்திருக்கக்கூடிய மது ஆலைகள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து ரோட்டோட கடைகளில் இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகள் சம்பாரிச்சிருவாங்களா? அந்த வியாபாரிகள் மீது அவ்வளோ வக்குரம். அந்த வியாபாரிகள் மீது, அந்த வியாபாரிகள் வைத்திருக்கக்கூடிய தள்ளுவண்டியின் மீது அவ்வளோ வக்கிரத்தோடு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல அந்த வாகனங்களை அடிச்சு நொறுக்குறீங்க அந்த ஜேசிபி இயந்திரங்கள் மூலமா. இது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும். முறையான அறிவிப்பு கொடுங்க. அறிவிப்பு கொடுத்துட்டு அவங்க அகற்றலையா, அதிகாரிகள் வச்சு ஒரு தள்ளுவண்டி இருக்குங்க, அந்த தள்ளுவண்டியை நம்மளே கையில தள்ளி கொண்டு போய் ஓரமா விட்டுறலாம், எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி. அதை விட்டுட்டு ஜேசிபி இயந்திரத்தை வைத்து அதை அடிச்சு அதை உடைத்து அந்த மக்களோட அடிப்படை வாழ்வாதாரத்தையே நசுக்கிறது எதுக்கு? அப்ப இந்த தமிழகத்துல வந்து ஏழை எளிய மக்கள், இது போன்ற நடுத்தர வாழ்வை வாழக்கூடிய மக்கள், சிறு குறு வியாபாரிகள் வாழவே கூடாதா? இதை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு அரசுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து சாலையோரம் இருக்கக்கூடிய, நெடுஞ்சாலையோரம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு மதுபான கடைகளையும் மூடுங்க முத. அதை மூட வக்கில்லாத இந்த அரசு எதற்காக இது போன்ற வேலைகளில் ஈடுபடணும்?